உலகம் முழுவதும் வாழக்கூடிய astro bakthi talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. சிவாய நம, நமச்சிவாயம், ஜெய் வாராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, முக்கியமான தலைப்பு. எப்பொழுதுமே ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு வாட்டி இல்லை முப்பது முப்பத்தாறு மாதங்களுக்கு ஒரு வாட்டி வான் மண்டலத்திலே ஒரு அதிசயம் நிகழும். அது என்ன, கிரகங்கள் எல்லாம் ஒரே நேர்கோட்டில் அமைவது. இப்போது அறிவியல் வளர்ந்து போச்சு, சயின்ஸ் வளர்ந்து போச்சு. இப்போ நிறைய டிவிகளில், தொலைக்காட்சிகளில், செய்தி சேனல்களில் கூட இஸ்ரோ மூலமாகவோ அல்லது வானிலை ஆராய்ச்சி மூலமாகவோ அதை எடுத்து காமிக்கிறாங்க. இத்தனை கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் வருது, டெலஸ்கோப்பில் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த டெலஸ்கோப்பும் இல்லாமல் நாலு ஆறு பத்து, பத்து மூணு போச்சுன்னா மீதி ஏழு அப்படின்னு கணக்கு போட்டு நம்முடைய ரிஷிகள், நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய ஜோதிட வல்லுநர்கள், நம்மளுடைய தாத்தா பாட்டி என்ன செஞ்சுருக்காங்க, இந்த பஞ்சாங்கத்தை அடிப்படையாக கொண்டு இத்தனாம் தேதி, இத்தனை நாள், இத்தனை நிமிஷம் இந்த கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் வரும்னு போன வருஷமே எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. அப்போ வான்மண்டலத்தில் ஒரு அதிசயம் நிகழ்கிறது, இதுதான் தலைப்பு. வான்மண்டலத்தில் ஒரு அதிசயம் நிகழ்கிறது. முப்பத்தி ஆறு மாதங்களுக்கு பிறகு ஆறு கிரகங்கள் நீர் ராசியில் வைகுண்டத்தை நோக்கிய பயணம். ஆறு கிரகம் ஒரே ராசியில மீன ராசியில சேர்கிறார்கள். ஆறு கிரகம் மீன ராசியில சேரும்போது மோட்ச ராசி மண்டலம். மீன ராசி என்ன மண்டலங்க? பன்னெண்டாவது வீடு மோட்ச ராசி மண்டலம். பெருமாள் குடியிருக்கக்கூடிய வீடு, குருவுடைய வீடு. வைகுண்ட பெருமாள், ஆதிகேசவ பெருமாள், பள்ளிகொண்ட பெருமாள், நீர் ராசி அது. அப்போ நீரிலே ஆதிசேஷனுடைய மடியிலே அமர்ந்திருக்கக்கூடிய பெருமாள், வைகுண்டநாத பெருமாள் குடியிருக்கக்கூடிய அந்த மீன ராசியில் ஆறு கிரகங்கள் ஒன்று சேருகின்றன.
இதனால் எந்தெந்த கிரகம் ஒன்று சேருது? முதல்ல சூரியன், சந்திரன், சுக்கிரன், சனி, புதன், ராகு. இப்போ மூணு பேர் தான் வெளியில் இருக்காங்க. யார்? செவ்வாய், கேது, குரு. இவங்க மூணு பேர் தான் வெளியில் இருக்காங்க. மீதி ஆறு பேர் ஒரே இடத்துல இருக்கிறாங்க மூன்று நாட்கள். இது எப்போ தெரியுமா நிகழுது? மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலையில் இருந்து மார்ச் இருபத்தொம்போது, மார்ச் முப்பது, மார்ச் முப்பத்தி ஒன்று, மார்ச் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ஒன்று வரை தொடர்ந்து மூன்று நாட்கள் இந்த அதிசயம் நிகழ்கிறது வான்மண்டலத்தில். அப்ப இந்த ஆறு கிரக சேர்க்கையால் ஏதேனும் அதிசயங்கள் நிகழ்ந்து விடுமா? அல்லது இந்த ஆறு கிரக சேர்க்கையால் ஒரு குறிப்பிட்ட ஒரு நிகழ்வு, ஒரு குறி ஒரு ஒரு அதிர்ஷ்டம், நிகழ்வு என்பது சொல்றத ஒரு அதிர்ஷ்டம். ஏன்னா மாச பலன்கள் பார்க்குறோம், வார பலன்கள் பார்க்குறோம், தினசரி பலன்கள் பார்க்குறோம், வருட பலன்கள் பார்க்குறோம், பயிற்சி பலன்கள் பார்க்குறோம். இவ்வளோ பய பலன்களையும் பார்த்து அதிலெல்லாம் நடக்காத ஒரு விஷயம், எல்லா பலனும் பார்த்துட்டேன் சாமி, எனக்கு இந்த கடன் ஓயவே இல்லை, எல்லா பலனும் பார்த்துட்டு கேட்டுட்டேன், எனக்கு வேலை கிடைக்கல, எல்லா பலனும் பார்த்துட்டேன், எனக்கு கல்யாணம் ஆகலை, எல்லா பலனும் பா பார்த்துட்டேன் கேட்டுட்டேன், எனக்கு தொழில் செட் ஆகலை, நாளைக்கு வீடு விற்க போது காப்பாற்ற முடியல. அப்போது ஏதாலும் நடக்காத மாத பலன்களால், வருட பலன்களால், பயிற்சிகளால் நடக்காத ஒரு சில விஷயங்கள், சனி பயிற்சி நடக்க போகுது, குரு பயிற்சி நடக்க போகுது, ராகு கேது பயிற்சி நடக்க போகுது. இந்த பெயர்ச்சிகளிலெல்லாம் நடக்காத ஒரு சில விஷயங்கள் லட்சத்தில் ஒரு பத்து பேருக்கு அல்லது ஆயிரத்தில் ஒரு நூறு பேருக்கு, லட்சத்தில் ஆயிரம் பேருக்கு நிச்சயமா இந்த ஆறு கிரக சேர்க்கையினால் குருட்டுத்தனமாகவோ அல்லது ஒரு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இது ஒரு மிராக்கலுக்கான டைம். இது ஒரு மிராக்கலுக்கான டைம். சி, கால புருஷனுக்கு ஐந்தாம் அதிபதி, கால புருஷனுக்கு இரண்டுக்கு ஏழுக்கு உடையவன், கால புருஷனுக்கு மூணுக்கும் ஆறுக்கும் உடையவன், கால புருஷனுக்கு பத்து பதினொன்னுக்கு உடையவன். அப்ப எத்தனை பாவங்கள் அங்க சேருது பாருங்க. இரண்டு ஆறு இரண்டு ஏழு ரெண்டு மூணு அஞ்சு ஆறு ஏழு பத்து பதினொன்று. அப்ப இந்த பாவங்கள் எல்லாம் ஒரே இடத்துல சேருகின்ற பொழுது, அதுவும் யார்கிட்ட? குருவுடைய வீட்டில் அற்புதமான முறையில் இந்த ஆறு கிரக சேர்க்கை வேலை செய்ய போது உங்களுக்கு என்ன ஏதாவது ஒரு விஷயம் நடக்குமா அப்படிங்கிறத பார்த்து விடலாம் வாருங்கள். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்தவரையில் இந்த ஆறு கிரக சேர்க்கை மகிழ்ச்சி, மன நிம்மதியை கொடுக்கும். நீங்கள் வேணால் பாருங்கள், இந்த மார்ச் எண்டு ஏப்ரல் மே மாதங்கள்லாம் மனசு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். எல்லாரும் சொல்கிறாங்க அஷ்டம சனி கஷ்டத்தை கொடுக்கும், அப்படியே பயந்து அஞ்சு நடுங்கி உட்காந்துருக்கீங்க சிம்ம ராசி என்பர்களே. அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க. ஏன்னா கண்டக சனி உங்களுக்கு அந்த அளவுக்கு செஞ்சுருக்கும். உங்களுக்கு என்னெல்லாம் கஷ்டத்தை கொடுக்கணுமோ, ஒரு கவலைகளை கொடுக்கணுமோ, குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் செய்யணுமோ, அல்லது குடும்ப வாழ்க்கை பிரச்சனையாக இருக்கிறது, இதெல்லாம் கடந்த காலங்களில் கண்டக சனி உங்களுக்கு செஞ்சுருக்கும். அப்போ அதனுடைய தாக்கம், அதனுடைய பயம் உங்களை விட்டு இன்னும் விலகலைன்னு அர்த்தம். ஆனால் உலகம் முழுவதும் வாழக்கூடிய சிம்ம ராசி என்பர்களே, இது ஒரு நல்ல வாய்ப்பு, இது ஒரு நல்ல தருணம். இந்த ஆறு கிரக சேர்க்கை என்பது அற்புதமான ஒரு ஒளி, ஒரு பிரகாசமான ஒரு ஒளி. அந்த ஒளி பிரகாசித்து உங்கள் ராசிக்கு கிடைக்குமேயானால், அந்த ஒளியுடைய வெளிச்சம் உங்கள் சிம்ம ராசிக்கு கிடைக்குமேயானால் மன நிம்மதி, மனசுல ஒரு மகிழ்ச்சி, எப்பேற்பட்ட மனக்குழப்பங்களும் விலகுதல், மனசுல இருக்கக்கூடிய பயம் விலகுதல், மரண பயங்கள் ஏதாவது நமக்கு நடந்துருமோ, வேற ஏதாவது நமக்கு நடந்துருமோ, அப்படி நடந்துருமோ, இப்படி நடந்துருமோ, இந்த மாதிரிலாம் வரக்கூடிய பயங்கள் இவையெல்லாம் கூட விலகி மன மகிழ்ச்சி அதிகரிக்கும் எனதருமை சிம்ம ராசி நேயர்களே.
மெயினாக பொருளாதார நிலை சமமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். பொருளாதாரம்னு சொல்லிட்டாலே தேவை, சேமிப்பு அல்லது ஃபண்டு டிமாண்ட், பணப்பற்றாக்குறைகள். கண்டிப்பாக ஒரு இஎம்ஐ கட்டணும், ரெண்டு தான் கட்ட முடிஞ்சது, மூணாவது கட்ட முடியல, பேங்க்லேருந்து வந்துட்டாங்க. ஒரு இன்ட்ரெஸ்ட்டு கொடுக்க முடியல சாமி, அவன் வந்து கத்திட்டு போகிறான். இந்த வீடு கட்டணும் சாமி, அது பாதிலே நிற்குது. இடம் வாங்கிட்ட சாமி, ரிஜிஸ்டர் பண்ண முடியல. இதெல்லாம் அப்படியே திருசங்க சொர்க்கம் மாதிரி அங்கங்கே அப்படியே பாதி பாதியில் தொங்கிக்கிட்டு இருக்கும். ஒரு வேலையை எடுத்தோம்னா அந்த வேலையை முடிச்சோமான்னு இருக்காது. அந்த ஆர்டர் பண்ணிட்டேன், ஆனால் காசு வரலை, காசு கொடுத்துட்டாங்க, ஆள் கிடைக்கல, ஆளும் காசும் கிடச்சிருது, டேஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அவப்பெயர் ஏற்பட்டுருச்சு. இதை போல அங்கங்கே திரிசங்கு சொர்க்கத்தை போல நடுவானில் உங்களுடைய வெற்றியை கீழேயும் வராமல் மேலேயும் போகாமல் வெற்றியை எட்டி பறிக்கின்ற இடத்தில் இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, இந்த ஆறு கிரக சேர்க்கை அந்த வெற்றிகள் உங்கள் கைக்கு கிடைக்கும். கை நிறைய நீங்கள் வெற்றியை அள்ளி எடுக்கக்கூடிய அற்புதமான தருணம். இந்த ஆறு கிரக சேர்க்கையை நல்ல முறையில் பயன்படுத்தி ஒரு உத்வேகத்தோடு ஒரு முயற்சியை எடுத்து செய்வீர்களேயானால் நிச்சயமாக சிம்ம ராசி அன்பர்களே, அது உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாக அமைகிறது. மெயினாக பொருளாதார சூழ்நிலை, பொருளாதாரத்தில் நல்ல சூழ்நிலை ஏற்படும். அப்படின்னா என்னங்க, வரவு செலவு அதிகரிக்கும், டிரான்சாக்ஷன்ஸ் நல்ல முறையில் இருக்கும், பொருளாதாரம் சிறப்பானதாக இருக்கும், பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குறிப்பாக வருமானங்கள் அதிகரிக்கும், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதே போல சிம்ம ராசி அன்பர்களே, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ வேலை வாய்ப்புகள் அதிகரிச்சதுனாக்கா அந்த குடும்பத்துக்கு எப்படின்னா ஒரு வேலையே இல்லாமல் இருக்குது, வேலை இல்லைன்னா வருமானம் போச்சு, வருமானம் போச்சுன்னா நிம்மதி போச்சு. அப்போ நிம்மதி எங்கே போய் கிடைக்கும்? அந்த குடும்ப தலைவருக்கோ அந்த குடும்ப பெண்ணுக்கோ வேலை கிடைச்சி ரெகுலராக ஒரு வரவு வர இன்கம் வர ஆரம்பிச்சுடுத்துனா அது வீட்டு வாடகையாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதேனும் இன்ட்ரெஸ்ட்டு கொடுத்த பணமாக இருக்கலாம், அல்லது தொழிலாக இருக்கலாம், உத்தியோகமாக இருக்கலாம், ஜாபாக இருக்கலாம். அப்போது சிம்ம ராசி என்பர்களே, வருமானம் அதிகரிக்கும். ஆறு கிரக சேர்க்கையால் நிம்மதி பிறக்கும். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, ஆறு கிரக சேர்க்கை கன்னிராசி அன்பர்களே, அதிசயங்கள் பல நிகழும். காரணம் என்னன்னா, உங்கள் ராசிக்கு ஏழாவது வீட்டில் சம சப்தமமான நிலையில் நூற்றி எண்பது டிகிரியில் தான் இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. அப்போ பாருங்க கன்னிராசி என்பர்களே, உங்களுக்கு எந்த காரியம் எடுத்தாலும் தடைகள், செயல் தடைகள், எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு அமைதியாக உட்கார்ந்துட்டு இருக்கணும். கன்னிராசினா என்ன பண்ணணுங்க? நடக்கக்கூடிய எல்லா சப் திடீர்னு ஒரு நல்லது நடக்கும், சிரிச்சிட்டு கம்முன்னு இருக்கணும். திடீர்னு ஒரு கெடுதல் நடக்கும், சிரிச்சுக்கிட்டு கம்முன்னு இருக்கணும், அழுதுடக்கூடாது. திடீர்னு ஒரு மாறுபட்ட விஷயங்கள் நடக்கும், கேட்டுக்கிட்டு <laughs> ரைட் ஓகே ஓகே. இதுதான் கன்னி ராசியுடைய நிலைமை. முன்னாடியும் போக முடியாது, பின்னாடியும் போக முடியாது, செயல்படவும் முடியாது, முயற்சி எடுக்கவும் முடியாது. அப்போ எதை எடுத்தாலும் தடைகள், காலமும் நேரமும் தானாக நடக்கும். போன மாதம் எடுத்த முயற்சிக்கு எப்பயோ பெல் அடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு சத்தம் கேட்குமே, அன்றைக்கி அடிச்சு பெல். இப்போ தான் ஒரு படத்தில் சொல்லுவாங்கள்ல, ஸ்டார்ட் பண்ணிட்டா அப்பாவாக தான் இறங்கி வண்டி ஸ்டார்ட் ஆகணும்னு கடைக்கு போய் திரும்பி வந்ததுக்கப்புறம் வண்டி ஸ்டார்ட் ஆனால் எப்படி இருக்கும்? அதை போல் ரெண்டு நாள் மூணு நாள் முன்னாடி எடுத்த முயற்சிகள் எல்லாம் ஒரு பத்து நாள் கழித்து பலன் கொடுத்தா எப்படி இருக்கும்? அதே போல் கன்னி ராசி என்பர்களே, உங்களுடைய நிலைமை என்னன்னு எனக்கு தெரியும். ரொம்ப டெட் ஸ்லோவாக போயின்னு இருக்கு. ஸ்லோவாக போனால் கூட பரவாயில்லைங்க, நடக்க மாட்டேங்குது. நினைத்த காரியம் நடக்கவில்லை என்று வருத்தம் உள்ளதா? கவலை வேண்டாம் கன்னி ராசி என்பர்களே. இந்த ஆறு கிரக சேர்க்கையினால் பத்து விஷயம் நினச்சிருக்கீங்கன்னு வச்சுப்போம். ஒரு ரெண்டு விஷயங்களாக உங்களை கிளிக் ஆகிடுச்சுன்னா ஓ நீங்கள் சூ படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு, அவ்வளோதான் விஷயம். பத்து சப்ஜெக்ட் உங்கள்கிட்ட இருக்குது, பத்து ஆர்டர் இருக்குது, ரெண்டு ஆர்டர் உங்களுக்கு கிடைச்சாலே நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடியவர்கள். அதோடு மட்டுமல்ல, இந்த ஆறு கிரக சேர்க்கையில் மூணு கிரகம் வக்ரகதி அடையுது. யார்? ராகு ஆல்வேஸ் வக்ரம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் வக்ரமாகவும் இருக்காரு, அஸ்தங்கமும் ஆகியிருக்காரு. அஸ்தங்கமும் வக்ரமும் சேம் டைமில். அதே போல் சனியும் அஸ்தங்கமாகிறார். உள்ளே போன உடனே சனி அஸ்தங்கம். அப்போ என்ன நடக்குது அங்கே? வேற எந்த கிரகமும் செயல்பட முடியாது. சூரியன், சுக்கிரன், ராகு இவங்க தான் அங்கே செயல்பட முடியும். அப்போ சூரியன், சந்திரன், ராகு இவங்க மூணு பேருமே உங்கள் ராசிக்கு அனுகூலமானவர்கள்.
சப்போர்ட்டர்ஸ். அப்படி பார்க்கின்ற பொழுது கன்னி ராசி என்பர்களே, இந்த ஆறு கிரக சேர்க்கையால் இதனால் வரையில் உங்களுக்கு தடைப்பட்டு வந்த விஷயம், அது வருமானமாக இருக்கலாம், வரவேண்டிய பணங்காசுகளாக இருக்கலாம், உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கலாம், போலீஸ் கேஸாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், அல்லது ஏனும் இடையில் ஏற்பட்ட தொந்தரவுகளாக இடர்பாடுகளாக இருக்கலாம், கௌரவ பிரச்சனைகளாக இருக்கலாம், செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், மறைமுகமான பிரச்சனைகளாக இருக்கலாம், மெயினாக உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கலாம், அல்லது தினம் ஒரு பெரிய நோய் வந்தால் மாதிரி சொல்லுவாங்க, அப்படியே மனசு பயந்துரும். அப்புறம் இந்த ஆறு கிரக சேர்க்கையில் ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் நீங்கள் எடுத்து ஒரு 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 வழிபாடு செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக அந்த பெரிய பெரிய நோய்கள் கூட தாக்கம் குறையும். புரியுதுங்களா? அதே போல் தொழில் ரீதியாக ஏற்பட்ட கஷ்டங்கள், தொழிலில் ஏற்பட்ட நஷ்டங்கள், ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டு, ஷேர் மார்க்கெட்டு, இதிலெல்லாம் ஏற்பட்ட நஷ்டங்கள், முதலீடுகள்லாம் போய் மாட்டிக்கிட்டு இருக்கிறது, பணங்காசு வருமானம் இல்லாமல் இருப்பது, மனசு ஒரு பயமாக இருப்பது, மன பயம், இது எல்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கன்னிராசி என்பர்களே. இந்த ஆறு கிரக சேர்க்கை உங்களுக்கு நன்மையை செய்யும். இந்த ஆறு கிரக சேர்க்கை கன்னிராசிக்கு நல்ல அதிசயத்தை செய்யும். காத்திருங்கள் கன்னிராசி நேயர்கள்.